Hello friends, இன்றைக்கி சூப்பராக ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு கேரட் வச்சு சூப்பராக பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஆல்னு ஒரு சிம்பிள் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா அதையும் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். பிசைஞ்சு எடுத்ததை ஒரு கால் மணி நேரம் போல் தனியாக ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ அது ஓரம் இருக்கட்டும். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஒரு க்யூப் சைஸ் பட்டர் சேர்த்து பட்டர் நல்லா உருகுனதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து சீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வணக்கிக்கிறேன். அடுத்தது கால் கிலோ அளவுக்கு கேரட்டை சீவி வச்சுருக்கேன் இந்த மாதிரி, இதையும் சேர்த்து வணக்கிக்கோங்க. இது எல்லாமே பாதி வெந்தால் போதும், ஃபுல்லாக வேகணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் ரெட் சில்லி, அது ஒரு சின்ன கலருக்காக நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. லேசாக வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக டொமேட்டோ கெச்சப் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கலரி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து வணக்கி எடுத்து ஒரு ஓரம் வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்டஃபிங்கை ஒரு சைடு ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் பிசைஞ்சு கொடுத்துட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து நல்லா சப்பாத்தி மாவு மெல்லிசாக திரட்டுற மாதிரி நல்லா மெல்லிசாக தீத்தி எடுத்துக்கோங்க. நீங்கள் இல்லைன்னா பெருசாக கூட ஒரே ஷீட்டாக திரட்டிட்டு அதை கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். திரட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எந்த மூடி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திரட்டினதை கட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து ரவுண்ட் ஷேப்பில் எல்லாத்தையுமே திரட்டி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ண ஸ்டஃப்பை இப்போ இது உள்ளே வச்சுக்கலாம். திரட்டி வச்சுருக்க மாவை எடுத்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃப்பை நடுவில் வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வருதோ அந்த ஷேப்பில் பிடிச்சி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிற எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் ஆல்ரெடி இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி ஒரு தட்டு வச்சு நான் சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சதை வச்சுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட வெந்து வந்ததை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சைடு அடுத்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு இப்போ ஒரு க்யூப் சைஸ் பட்டர் சேர்த்து பட்டர் உருகுனதும் நான் இன்றைக்கி கொஞ்சமாக மேகி மசாலா எடுத்திருக்கேன். இல்லை எனக்கு மேகி மசாலா வேண்டான்னு நினைக்கிறவங்க இதில் கொஞ்சமாக சால்ட்டும் மிளகாத்தூளும் மட்டும் சேர்த்தும் பண்ணலாம் இதே ப்ரொசீஜரில். இப்போ லேசாக அதை பட்டரில் வணக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஒன்று ஒன்றா இப்போ அதில் வச்சுக்கலாம். எடுத்து வச்சதை ரெண்டு சைடும் பொரிய விட்டு திருப்பி திருப்பி விட்டு எடுத்தால் சூப்பர் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. கண்டிப்பாக இன்றைக்கி ஈவினிங் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.